Hello friends, welcome to Tamil Tutorials World. நான் கணேஷ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, வாய்ஸ் மூலமாக நம்ம பிசியை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆன்லைன் ஆஃப்லைன் நம்ம வந்து ரெண்டுலையுமே பண்ண முடியும். அதை எப்படி பண்ணலாம் அதை பற்றி நான் வந்து டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஆன்லைனில் வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அதை பற்றி நான் சொல்கிறேன். google.com போய்க்கோங்க. இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிறது பார்த்தீங்கன்னா Windows 10. இதில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆன்லைனில் எப்படி பண்ணுறதை பற்றி நான் சொல்கிறேன். google.com போனீங்கன்னா இங்கே ரைட் சைட் கார்னரில் சர்ச் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே மைக் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு வந்து ஆன்சர் உடனே சொல்லும். இப்போ பாருங்க, நான் கிளிக் பண்ணுறேன். Show the weather in India. பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து உடனே வெதர் ரிப்போர்ட் வந்துருச்சு. இப்போ நான் திரும்ப அதை கிளிக் பண்ணுறேன். Tamil Tutorials World பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து டைப் மட்டும் தான் பண்ண சொன்னேன். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அதில் உள்ள எல்லா ரிசல்ட்டுமே நமக்கு வந்து சர்ச் பண்ணி வந்துருச்சு. What is the time in Singapore now?
The time in Singapore is 12:14 p.m.
What is the height of Niagara Falls?
Niagara Falls has height 57 meters.
What do you mean by computer?
According to Search Windows Server, TechTarget, a computer is a device that accepts information and manipulates it for some result based on a program or sequence of instructions on how the data is to be processed.
Friends பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம வந்து இந்த மாதிரி ஆன்லைன்லேயும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நெக்ஸ்ட் நம்ம வந்து ஆஃப்லைன் மூலமாக நம்ம வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்கிறேன். உங்கள் பிசியில் கண்ட்ரோல் பேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் பேனலில் is of ஆக்சஸ்னு லாஸ்ட் மெனு கொடுத்துருப்பாங்க. அதை ஒரு கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஸ்பீச்னு கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் பிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைக் மாதிரி ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை இப்போ வந்து நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம இது மூலமாக நம்ம பிசியை வந்து ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இங்கே மைக் ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் கிளிக் பண்ணி என்ன கமாண்ட் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் வந்து கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், இல்லாட்டினா நமக்கு வந்து தவறாக தான் ஒர்க் ஆகும். இப்போ நான் அதை கிளிக் பண்ணிட்டு நான் சொல்கிறேன். ஸோ நமக்கு வந்து என்னென்ன கமாண்ட் சொல்கிறோமோ அது அப்படியே செய்யும். இப்போ பாருங்கள், ஸ்டார்ட். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நான் வந்து ஸ்டார்ட்னு சொன்னேன், நமக்கு வந்து ஸ்டார்ட் மெனு ஓப்பன் ஆச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மைக் கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணலாம். இப்போ நான் திரும்ப ஆன் பண்ணுறேன். Open this PC. Friends பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து மைக் கம்ப்யூட்டர் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இதில் Windows 10 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மைக் கம்ப்யூட்டர் கிடையாது, திஸ் பிசின்னு தான் கமெண்ட் செட் பண்ணி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு நோட் பேட் ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் நோட் பேட்.
www space life. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி வந்துருச்சு. நம்ம வந்து வார்த்தையை வந்து கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், இல்லாட்டினா நமக்கு வந்து வார்த்தைகள் வந்து ஒரு சிலது இப்படி தப்பாக தான் டைப் ஆகும். Open paint. Friends பார்த்தீங்கன்னா தெரியும், இது மூலமாக நம்ம வந்து எந்த ஒரு சாஃப்ட்வேரையும் நம்ம வந்து லான்ச் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து விண்டோஸை இந்த மாதிரி ஆஃப்லைன்லேயும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு விண்டோஸ் 10ல் இன்னொரு ஃபீச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்டனா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம வந்து அதையும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து விண்டோஸ் 10 தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸ்டார்ட் மெனுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கார்டனான்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மைக் ஐக்கானும் இருக்கும். ஜஸ்ட் இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம என்னென்ன கொஸ்டின் கேட்குறோமோ அது எல்லாத்துக்குமே இது வந்து ஆன்சர் பண்ணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது மூலமாக நம்ம பிசியை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ நான் ஜஸ்ட்டு இப்போ நம்ம வந்து ஒர்க் பண்ணி பார்க்கலாம். Hey Cortana.
That's me.
இப்போ நம்ம வந்து வெதர் செக் பண்ணி பார்க்கலாம். திரும்பவும் அதே மைக் ஐக்கானை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். Show the weather in India.
Right now, it's 84 and sunny in Mumbai.
Cortana, reminder me next day I meet my friend.
At what time?
Tomorrow morning. Tomorrow events. Open this PC.
Okay, opening this PC.
Friends, நீங்கள் வந்து கார்டனா யூஸ் பண்ணணும்னா உங்களுக்கு வந்து ஒரு மைக்ரோசாஃப்ட் அக்கௌண்ட் தேவைப்படும், கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து சைன்இன் பண்ணால் தான் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே கிடைக்கும். கால் பண்ணுற ஃபெசிலிட்டி, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெசேஜ், அலாரம்ஸ், இந்த மாதிரி நமக்கு வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே பார்த்தீங்கன்னா நம்ம சைன்இன் பண்ணால் மட்டும் தான் நமக்கு வந்து கார்டனாவில் தர்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் நமக்கு வந்து கண்டிப்பாக தேவை. இல்லாட்டினா நமக்கு வந்து ஒர்க் ஆகாது. ஆஃப்லைனில் வந்து இது ஒர்க் பண்ணுற மாதிரி செட் பண்ணலை. நமக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் நமக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ நம்ம வந்து இந்த கார்டனா யூஸ் பண்ணி நம்ம வந்து பிசியை ஃபுல்லாகவே கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Please subscribe.